அடுத்ததாக கீழ வினாக்களுக்கு சரியான விடைகளை எழுதுக என்கின்ற இந்த பகுதி இரண்டாவது பக்கத்தில் இடம்பெறுகிறது. பெற்றோர்களே, இவ்வாறான வினாக்கள் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையிலே வினவப்படுவதில்லை. சுற்றாடலிலே சுற்றாடல் சார் செயற்பாடுகள் சார்ந்த செயற்பாடு 30 வினாக்கள் வினவப்படும். 30 தற்பொழுது இவ்வருடத்திலே இருந்து 3 பல்தேர்வு விடைகள் கொண்ட வினாக்களாகத்தான் அமையும். எனவே அந்த அடிப்படையில் இது மேலதிக பயிற்சிக்காக மாணவர்கள் இழந்த கல்வியை மீட்டுக் கொள்வதற்காக தேடலினூடாக பல்வேறு விடயங்களை கற்றுக்கொள்வதற்காக வழங்கப்படுகிறது. இவ்வினாவுக்காக தங்களது விடைகளை எழுதலாம். அதிகமான நேரத்தை சுருக்கிக் கொள்வதற்காக நான் கேள்வியை வாசிக்காமல் விடைக்கு மாத்திரம் வருகின்றேன். இரசாயனமற்ற காய்கறிகள் கிடைக்கும். அதேபோல் அதாவது மேலதிக வருமானம் எஞ்சியதை நாங்கள் விற்று என்ன செய்யலாம், வருமானத்தை ஈட்டுக்கொள்ளலாம். இவ்வாறான விடைகள் அதிகமான விடைகள் இருக்கு. அடுத்து வீட்டு தோட்டத்துக்கு வரும் பிராணிகள் 4 அதிகமாக பறவைகள், வௌவால், நத்தை, மண்புழு ஒரு பிராணி. மண்புழுவை நாங்கள் பிராணியாக எழுதுவதில்லை அதிகமான பிள்ளைகள், அதுவும் பிராணிக்குள்ளே அடங்கும். 4 பிராணிகள் கேட்டிருக்கிறார்கள். அதிகமான பிராணிகள் எழுதலாம், தெரிந்திருக்கும். அதேபோல் வீட்டு தோட்டத்துக்கு தீங்கு செய்யும் பிராணிகள், தீங்கு செய்கிற பிராணி. இப்போ வீட்டு தோட்டத்துக்கு வரும் பிராணிகள் அங்கே அந்த அதுக்குள்ளே வாரது இங்கேயும் வரலாம். வீட்டு தோட்டத்துக்கு தீங்கு செய்கிற பிராணிகள் நத்தை, வெட்டுக்கிளி, அதே எலி, அணில் போன்றவை வரலாம். வீட்டு தோட்டத்துக்கு நன்மை செய்யும் பிராணிகள் இங்கே நன்மை இதுக்குள்ளே வாரது திரும்பவும் இங்கேயும் வரும். அதை விட நாங்கள் பிள்ளைகளுக்கு இங்கே வாரத்தை இங்கே எழுதாமல் அதிகமான விடயங்கள் இருக்கிறது, அதிகமான பிராணிகள் இருக்கிறதால இங்கே வாரதுகளை தவிர்ந்து கொண்டு இங்கே புதுசாக ஏதாச்சும் புதிதாக எழுத வைக்கிறதுக்கு முயற்சிக்க வேண்டும். நம்ம மண்புழு, என்ன வௌவால் போன்ற பிராணிகள். அதேபோல் வீட்டுத் தோட்டம் செய்ய பயன்படும் உபகரணங்கள் நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு போகின்றேன். மேலதிகமானத்தை தேடுங்கள். வீட்டுத் தோட்டம் செய்யப்பட பயன்படும் உபகரணங்கள் மேலே உள்ள வினாக்களிலும் அதுக்குரிய விடைகள், அதாவது மேலே தந்த பல்வேறு வினாக்களிலும் இதுக்குரிய விடைகள் அதிகமாக இருக்கும். வீட்டுத் தோட்ட பயிர்கள் இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. வீட்டுத் தோட்டத்தில் செய்கிற பயிர்கள், உதாரணமாக ஒரு வீட்டுத் தோட்ட பயிருக்குள்ளே புல்ல உண்டு தென்னை மரம் உண்டு எழுத முடியாது. எனவே அதனை விலகிக் கொள்ள வேண்டும். வீட்டுத் தோட்ட குறுங்கால பயிர்கள் ஏற்கனவே மேலே சொல்லப்பட்ட விடயம். நெடுங்கால பயிர் சொல்லப்பட்ட விடயம். கூட்டரு தயாரிக்க தேவையான கழிவுகள் அதுவும் மேலே சொல்லப்பட்ட ஒரு விடயம். நீங்கள் அதிகமாக தாவர வளர்ச்சிக்குரிய காரணிகள் இதெல்லாம் அதிகமாக மாணவர்கள் பிழை விடுவாங்க. தாவர வளர்ச்சிக்குரிய காரணிகள் இந்த ரெண்டு கேள்வியும் அருகருகிலே காணப்படுகின்றன. 10ம் 11 இரண்டுக்கும் வித்தியாசத்தை விலகிக் கொள்ள வேண்டும். தாவர வளர்ச்சிக்குரிய காரணிகள் உங்களுக்கு தெரியும். நீர் தேவை, பசலை தேவை, இடம் தேவை, போதுமான இடம் தேவை, அதே போன்று வழி தேவை, இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதை வித்து முளைத்தலுக்கு 3 காரணிகள் தான் அவசியம். அதை வித்தொன்று முளைக்கிறதுக்கு 3 காரணிகள் மாத்திரம். தகுந்த வெப்பம் என்று எழுத வேண்டும், வெப்பம் என்று எழுதக்கூடாது. தகுந்த வெப்பம், நீர், வளி, இவை மூன்றும் எழுதப்பட வேண்டும். அதே போன்று 12வது வீட்டுத் தோட்டம் அமைக்க முதலில் நாம் தெரிவு செய்ய வேண்டியது, முதலாவது நாங்கள் என்னத்தை தெரிவு செய்யணும்? நிலத்தை தெரிவு செய்ய வேண்டும். வீட்டுத் தோட்ட வேலி வகை, 2 வேலி அமைப்புகள் காணப்படுகின்றன. அந்த வேலி அமைப்பை நீங்கள் எழுத வேண்டும். அந்த சுற்றாடல்.